மகாதீபம் திருவிழாவிற்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் குவியத் தொடங்கியுள்ளனர். இதனையடுத்து அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் இன்று மாலை 6 மணிக்கு 2668 அடி உயரமுள்ள மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றப்பட உள்ளது. அப்போது அர்த்தநாரீஸ்வரர் தனி வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். இந்த மகாதீபத்தை காண நாடு முழுவதும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலை வந்த வண்ணம் உள்ளனர். இந்த தீப திருவிழாவை முன்னிட்டு இன்று காலை முதலே பக்தர்கள் கிரிவலம் செல்ல தொடங்குவர். இதனையடுத்து அவர்களுக்கு தேவையான வசதிகள் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை கோவில் மற்றும் மாவட்ட நிர்வாகம் செய்துள்ளது. பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு பணியில் ஏராளமான போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்த முறை மகாதீப திருவிழாவிற்கு சுமார் 25 லட்சம் பக்தர்கள் வர வாய்ப்புள்ளதாக மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் வடநேரே தெரிவித்துள்ளார். மேலும் வெளியூர்களில் இருந்து வரும் பக்தர்களின் வசதிக்காக திருவண்ணாமலையில் 16 இடங்களில் தற்காலிக பேருந்து நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். பல்வேறு இடங்களில் இருந்து திருவண்ணாமலைக்கு 2600 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதாகவும் மாவட்ட ஆட்சியர் கூறினார். முன்னதாக திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் இன்று காலை 3:30 மணியளவில் பரணி தீபம் ஏற்றப்பட்டது. அண்ணாமலையார் சன்னதியில் வைக்கப்பட்டிருந்த 5 தீபங்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்ட பிறகு பரணி தீபம் ஏற்றப்பட்டது. பின்னர் பரணி தீபம் கோவில் பிரகாரத்தில் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு அம்மன் சன்னதியில் பூஜைகள் நடைபெற்றன. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அதிகாலை 2 மணியில் இருந்து காத்திருந்து பரணி தீபத்தை தரிசித்தனர்.